Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு ஒரு Tasty ஆன கச்சோரி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கச்சோரி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெய்யும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் நீக்கி எடுத்துருக்குறேங்க. இப்போ ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் வறுத்து சீரக பொடியை சேர்த்து கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கடைசியாக அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாக்களெல்லாம் உருளைக்கிழங்குல மிக்ஸ் ஆகிறதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு நம்ம பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சம் உருண்டை எடுத்து மாவில் டிப் பண்ணி பூரி ஷேப்பு நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி அடுத்த உருண்டையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை ஒரு டீஸ்பூன் அளவு வச்சுட்டு இதுக்கு மேலே இன்னொரு பூரியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ சுற்றி இருக்கிற மாவை ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து காமிக்கிற பாருங்கள், நம்ம கச்சோரி ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி எல்லாம் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் கச்சோரி பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண கச்சோரியை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம கச்சோரி சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கச்சோரியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டான கச்சோரி ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது டீ போகிற நேரத்தில் இது பத்து நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் டிப்ஸ் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.